ஐயா வளையாத வில் வாழைத்த என் வல்லவரே சுவாமி, என் மன்னவரே. இந்த பாவி ஆகிய சண்டாளி பிறக்காம முன்னமே இமயமல சாரலோரமாக இருநூத்தி பத்தடி உயரம் கொண்ட அனுமந்தாதா என்ற வில் உருவானது.
ஆ
அப்பேற்பட்ட வில்ல பார்த்து இது எமனு பயந்து போனவங்க எம்மா பேரு.
ஆமா.
யாரும் வளைக்க முடியாத மௌனம் சாதித்திருந்தார்கள்.
ஆ
அப்பேற்பட்ட வில்ல வளைச்சி என்ன கை பிடிச்சிங்களே என் வல்லவரே, உங்கள் பாதம் போற்றி, பாதம் போற்றி.
ஆ மெமரியில விட்டுறாங்க மாதிரி.
தங்களுடைய பொற்பாதாரம் இந்த கமலங்களுக்கு தன் மனைவியா இருக்க முடியான பாஞ்சாலி போட்டானப்படி வணக்கம்.
சுவிச்சமாக வாழ்ந்திருப்பாய் எதிரு. நீங்கள் வந்திருப்ப மணி அவனியில் வந்திருப்பாய் பெண்மணி. என்பவா என்னுடைய பாதார கமலத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றென்றைக்கு என்னோடு இடைபிரியாமல் வாழ்ந்திருப்பாய் எதிரு.
சரி சரி, என்ன
சொல்லு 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 என்ன சொல்லு சொல்லு யாரு சொல்லு சொல்லு.
ஆன மோதிர மாதிரி ஆறாயிரம் கூட சோறு திங்கிற, இருபது இட்லி முப்பது இட்லி திங்கிற. நான் என்னால ஒன்றும் பண்ண முடியல.
சரி சொல்லு என்ன?
நான் ராத்திரி கூட ரா பட்டினி கிடக்குறேன், என்ன உயிரை வாங்குறியே.
சரி என்ன சொல்லு, என்ன சொல்ற சொல்லு.
இப்ப என்ன ஆச்சு உங்களுக்குள்ள?
நாட்டை பாகம் பிரிச்சாகணும்.
ஆக பிரிக்க வேண்டும்.
அவங்க அவங்க பங்கு அவங்க அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறது தான் நியாயம்.
ஏன் கேட்க சொல்லலையா மன்னாரா? ஐயோ எப்படி சொல்லுவான்?
அவன் எப்படி சொல்லுவான்? நாளைக்கு போய் டையம் வச்சுட்டு வரேன் நீ வா.
ஒரு ராத்திரி ஒரு கல் எத்தனை பண்றான்?
எத்தனை மேல மாட்டாண்டி ஆட்டுக்கால் வச்சு சாப்பிடுறாங்க அவன். தினந்தோறும் ஆட்டுக்கால். வாடா உனக்கு இனிமே வாங்கி தரவா. சொல்லு சொல்லு. அவங்க அவங்க பங்கு அவங்க அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கறது தான் நியாயம்.
பிரித்து கொடுக்க வேண்டும்.
நாட்டை பாகம் போதும்.
நாளா பங்காளிக்குள்ள பகை, இந்த மண்ணுக்காக போராட்டம், அண்டி பிழைக்க வந்த அனாதைகள் மாண்டது, கூலிப்படைகள் மாண்டது, குருபீடங்கள் மாண்டார்கள், நம்ம பெத்த பிள்ளை எல்லாம் போச்சு.
ம் ம் ஏய் போனது போகுது, இப்ப நடக்க மாட்டேது பேசு.
இப்ப நீங்க உங்களுக்குள்ள என்ன கூடி கெட்டவங்களும் இல்லை, பிரிஞ்சு வாழ்ந்தவங்களும் இல்லை.
ஏன் ஒண்ணும் சொல்லலையா அவன்? ம் ம்
ஒரு குடும்பத்துல நாலு பேர் மூணு பேர் அண்ணன் தம்பி பிறக்கிறோம்னா ஒற்றுமையா இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஆனா பிரிஞ்சு போனா அதுல ஒண்ணும் புண்ணியப்படாது.
ம் டேய்
நீ எந்த பட்டு படலாம் எங்க தேடிட்டு மூடுறி?
ஏ நீ கம்முனி, ஏ நீ கம்முனி இருறியே.
என்னைக்கு அதான் பிரிச்சு கொடுக்குது பிரிச்சு கொடுக்குது. என்ன தான் பஞ்ச கடிப்பான்.
ஓடி என்ன
ஆமா, அவளை கேட்க மாட்டேன்.
நாட்டை பங்கு பிரிக்கிறது பிரிக்கிறது தான். என்ன சொல்ற?
ஆமா
ஐயா பாரத வீரரே வாருங்கள், நாட்டை பாகம் எப்படி பிரிப்பது கூறுங்கள்.
ஐயா பாரத வீரரே வாருங்கள், நாட்டை எப்படி பிரிப்பது கூறுங்களா?
நாட்டை பாகம் எப்படி பிரிப்பது?
என்ன சொல்ற?
எப்படி பங்கு பிரிக்க போறீங்க?
இந்த நாட்டை மூணே பங்கா பிரிச்சாகணும்.
மூணியே பங்குதான்
எப்படி எப்படி தெரியுமா?
யாரா இருக்கு?
சொல்லுவார் பாரு அண்ணன்.
<laughs> எனக்கு தம்பியாக அர்ஜுனுக்கு ரெண்டு, எங்க கூட பிறந்த தோஸ்துக்காக அந்த ஊம பையனுக்கு.
வாங்குற சகலத்து கேட்கிற கொடுத்தோன்னு சொல்லக்கூடாது. அந்த உண்மை ஒரு பங்கு கொடுத்தா தான் நல்லது. ஒரு கலர் கட்டாயப்ப
ஏய் ஏய் இரு, எங்க அண்ணன் நான் வாட போறேன், நீ என்ன வாட போறாங்கிற? நீ போய்
அந்த ஏறி வர மாதிரி அந்த கலர் கலர் தான் அவனுக்கு பிடிக்கும்.
அது எனக்கு தெரியும், நீ போ உக்காரு. தம்பி அர்ஜுனன் ஆக மொத்தம் மூணே பங்கா பிரிச்சவனும்.
பாரத போரிலே
பங்காளி துரோகம் பாதாளம் போனாலும் ஆகக்கூடாது. எங்களுக்கு கலர் கட்ட ஒதுக்கி வர்றோம்.
என்ன
பரவாயில்லை, நீ கொண்டு என்ன மூன்றரை கோடிக்கு
நாட்டை மூணே பங்கா தான் பிரிச்சவனும். ஏய் இங்க பாரு, ஏய் ஆனா எங்க பங்கு எப்பயுமே பிரியாது.
எப்பயுமே பிரியாது.
ஐயோ பங்கு எப்பயுமே பிரியாது.
ஆப்ல ஆப்ல நடுக்கொழுந்தார் பங்கு நம்ம பக்கத்துல இருக்கட்டும்.
ஆ
எப்படின்னு கேள்விப்பட மாலை மாறி மாறி மழை பெய்யுது. ஒரு காய்ச்சல் காலத்துல கூட நடுக்கொழுந்தார் தண்ணி இருந்தா நமக்கு வயிறு தண்ணி விடுவாங்க. அதனால நம்ம ரெண்டு பேர்த்து பங்கு பக்கத்துல இருக்கட்டும்.
நடுக்கோ இந்த தண்ணி விடுவோம். அதால உன் பொண்டாட்டி சொல்றாடா, தோடம் மேய்ஞ்சவளை கொண்டு வந்து வீட்டுல வச்சு எங்க குடும்பத்தை கூட்டிட்டாரா?
ஆ சரி ரைட், அது நம்ம பேசிக்கோம். ஆ நாட்டை மூணு ப நாட்டை மூணே பங்கா பிரிச்சாகணும் முடியாய்.
நாட்டை மூணியா பங்கா பிரிக்கணும்.
வேண்டாம்.
நாட்டை மூணு பங்கு தான். என்ன சொல்ற?
சரி, இன்னும் ரெண்டு பேரும் ஆம்பளையா இருக்கிறாங்களா அவங்களுக்கு?
நடந்த பாரத யுத்தத்துல மக்கு போன மயிர கூட அவங்க புடுங்கிறது கிடையாது.
அத சொல்லு.
எங்க அண்ணா கதை எடுத்தார், நான் வில்ல எடுத்தேன்.
நீ என்னடி அந்த ஏண்டா அது நான் சொல்ல மாட்டேன், இருடா. இங்க பாருடா, நடந்த பாரத யுத்தத்துல மக்கு போன மயிர கூட அவங்க புடுங்கிறது கிடையாது.
விடுங்கல.
நீ என்னடி அவங்களுக்கு பங்கு கேக்குற?
நல்ல மயிரானத்தெல்லாம் நீங்க பிடிங்கிட்டீங்களா?
என்ன சொல்ற சொல்லு.
சரி, பரவாயில்ல.
ம்
திருக்கோளூர் பக்கம் அரும்பாக்கன்ற ஒரு ஊர்.
அது எப்ப சொல்றதுன்னு தெரியல.
ஒன்பது ஆணு மூணு பொண்ணு, மொத்தம் பன்னெண்டு பேர்.
ஆமா ஆமா, ஒரே சாலையா ஓட்டல் வீடு இருந்தது,
ஓட்டு வில்ல வீடு, முன்னால ரெண்டு வீடு தான் மெத்த வீடு, ரெண்டு வாசப்படி வச்சு.
மெத்த வீடு இருந்தது.
அங்கே வந்து மாமன் பெரிய குண்டம் வச்சு சோறு ஆக்கினாங்க. அங்கே கொண்டு ஆட்டாவை நிறுத்திவிட்டோம். ஆட்டக்காரனுக்கு சோறு இங்கே தான் ஆக்குறாங்க.
மொபைல் கொண்டாடுறவங்க ஆட்டக்காரங்களுக்காக தான் இருக்கும்.
நீ வாய மூடி அது சொல்ற நம்மளு எல்லாம்
ஐயா ஐயா கம்மி ராமல பேச விட மாட்டான்.
அங்கே கொண்டு வண்டி நிறுத்தணும். அந்த பெரியவர் பார்த்தாரு, எப்பா இங்கே சோறு இல்லை வாத்தியார, உங்களுக்கு தலைவர் வீட்டில் சாப்பாடு ஆகுது, எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம், நீ வண்டியை அனுப்பு, கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலான்னு இருக்கிறேன்,
நீ தான் போய் கேமட்டு கேள்வி தான் கதையை கேட்ப.
கொஞ்ச நேரம் எங்க கதையை உங்ககிட்ட சொல்லலான்னு இருக்கிற வாத்தியாரன்னு சொன்னார்.
ஏம்மா அதே சோகத்தில் இருக்குது கம்முன்றுமா.
கூப்பிட்டுட்டு வந்து உட்காந்து பேசினாரு.
ஆ
எல்லாம் பண்ணும்பா,
ம்
எனக்கு ஒன்பதாவது பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, மூணு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன், எட்டு பேத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் பையன் சின்ன பையன் இருக்கிறான், எட்டாவது வந்த மருமக சரியில்லைப்பா, எங்க குடும்பம் ஒரு மாதிரியா
ஆ ஆ ஆ
அவன் நல்ல அவளை செய்யாட்டா
இருக்குதுப்பான்னாரு.
ஏய்
உன் மேலே நான் என்னங்கிறேன், பங்கு பொறிக்கிற இடத்துல பொம்பளைட்டுக்கு என்ன வேலை?
அவள் நாங்க பேசிக்கிறோம், கம்முன்னு.
எப்பா முருகா, இது உண்மையாவே நடந்த கதை.
ஆ ஆ
அந்த அப்பா அழுதாரு.
ஆ
அவருக்கு கை காலெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சது, சீ ரத்தம்லாம் இல்லை, குறைஞ்சி போனவர்.
ஆ ஆ ஆ
அந்த அம்மா இவ்வளவு பெருசு.
ஆ
அவங்க இந்த கதையை கொஞ்சம் பாருன்னு அந்த சோத்தை வடிச்சு ஆளுக்கு மா கொட்டி ஆள் எவ்வளோ எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழம்பெல்லாம் ரசம் மாட்டோம்.
ஆ ஆ அதெல்லாம் எங்க ஊர்ல ஓமகாட்டம் போடணும் வீட்டுல அப்படித்தான் நடந்தது, நானே பார்த்துருக்கேன்.
இதை பண்ணோம்.
ஆ
இப்போ அவங்கவுங்க தனியா கேஸ் வச்சுக்கிட்டு பிள்ளைகளை அனுப்பணும், இப்படிலாம் செய்யணும்னு சொல்லி குடும்பத்தை பிரிக்கணுன்றாங்க.
ஆ ஆ ஆ
தம்பி, எனக்கு இருபது ஏக்கர் காடு, ஒரு நூறு ஆடு இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஓட்டி விட்டு தான் கதவை சாத்தினாங்க.
ஆ
மழை மாறி இருந்தது, போர் ட்ரக்கு வச்சுக்கிறாங்க.
போரு ஆ
இந்த இருபது ஏக்கரை தான் ஒன்பது பேர்த்துக்கு பிரிக்கணும் அப்படின்னு அழுதாரு.
ஆ ஆ ஆ
அண்ணா, உங்க மூச்சு இருக்குள்ளேயே அதை செஞ்சு விட்டு போயிடுங்க.
சரி பண்ணி விட்டுரு எல்லாத்தையும்.
காலம் போற போக்கெல்லாம் வேற யாருக்கு, அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு அவங்கவுங்க ஏதாவது செய்வாங்க, பிரிச்சு விட்டுடு அண்ணான்னு.
ஆ ஆ ஆ
இந்த கொடுமையாலே
ஆ
இந்த வருஷம் கொலப்பாக்க ஆடும்போது அவங்க பெரிய பிள்ளை வந்தாரு.
ஆ ஆ
அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்களான்னு.
ஆ
ரெண்டு பேருமே காலமாயிட்டாங்க அண்ணா.
இப்ப இந்த கேங்க கேங்க கட்டு கேங்க இல்லாத நிக்குதா வீட்டுக்கார பாச்சாரம்
ஆ
காலம் ஆயிட்டாங்க.
ஆ
எல்லாம் குடும்பத்துல வந்த சிக்கலால ரெண்டு பேரும் மருந்து வாங்கிட்டு வந்து ஒன்னா குடிச்சிட்டு ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டாங்க அண்ணா
ஆ நல்லாதான் இருந்தது.
நல்லா போச்சு. கை கால் உதவி பிள்ளாங்க இருக்கிறோம்.
ஆ என்ன காரணம்?
அப்படின்னாங்க.
ஆ ஆ
இத்தனை பிள்ளையை பத்தி இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படணுமா?
அந்த வீட்டுல வந்த மாதிரி ஒரு நாகரி வந்து தான் கடைசியில போனான்.
ஆமா
ஆ சின்ன பொண்டாட்டி.
சரி பரவாயில்ல. சரி, என்னைக்கா இருந்தாலும் ஒரு குடும்பத்துல பாகப்பிரிவினைன்றது ஒண்ணு உண்டு.
ஆ ஆ ஆ
ஏய், நீ எந்த அதெல்லாம் பேசாத.
போடா மனுஷன் மாதிரி அடி
நீ என்ன சொல்ற சொல்லு, என்ன சொல்ற?
என்ன அடி
ஐயோ, என்ன சொல்ற வர?
போடுறத வருவா.
என்ன சொல்ல போ?
ஏய் நவராடியா
நவராடியா, என்ன சொல்ற சொல்லு, என்ன சொல்ல போற சொல்லு.
என்னைக்கா இருந்தாலும் குடும்பத்துல பாகப்பிரிவினைன்றது உண்டு.
நான் என்ன சொல்றேன், இந்த பிரிச்சு விட்டீங்கன்னா எங்க அப்பாட்டு போன் பண்ணுவேன், பத்து லட்சம் இருபது லட்சம் கூட வரும்.
டேய், அது நான் பேசிக்கிறேன், அது நான் பேசுறேன், அது நம்ம பேசலாம்.
நான் மெயின் ரோட்ல நாலு ஏக்கர் கூட வாங்குவேன்.
கம்முனு இரு.
அதுக்கு மட்டும் இல்லாமல நான் என்ன சொல்றேன்,
அக்கம் பக்கம் ஆள் இல்லாத பாரு, எங்க ஆயா விட்டு பெருமையை சொல்றேன் கேளு. மூக்குத்தி திருவாணி கூட வை இல்லாத நாய்க்கு தான் வாய்
எங்களை
ஆமா, காட்டுக்காரன்
சாஸ்தி ஆகுது. என்ன
எங்க
கூட
பண்ணுவ?
எங்க அடிக்கிறியா? அவன் அடிக்கிட்டா?
என்னமா வந்து ஈர்த்து வந்து
அடி உன் தட்டை சொல்லு பாப்போம்.
அதுக்கு நான் சொல்லல. ஒன்னா காலம் பூரா காலம் போட்டு கூட்டணும், சாமான் தட்டி வளர்க்கணும், துணிமணி துவைக்கணும், எல்லாத்துக்கும் ஆக்கி வச்சு போடணும்.
ஆ
தனியா இருந்தோம்னா மாண்டா பார்க்கலாம், மாடல சங்கரா வந்து வரும்போது ஒரு நாலு ரொட்டி வாங்கிட்டு நான் வீட்டுல முட்டை வாங்கி வச்சிருப்பேன். அப்படியே ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுட்டு கதவு சாத்தி அப்படியே படுத்துக்கலாம். என்னத்துக்கு ஆக்கிட்டு சாப்பிட்டு?
கடையில வாங்கி திங்கிற குடும்பம் குட்டிச்சோரா தாண்டி போவோம்.
ஆனா ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்தா கூட சாப்பிட்டா மாதிரி போனீங்களா?
கஞ்சி குடிச்சா கூட வீட்டுல கஞ்ச குடிச்சா அது வேற விவரம்.
இப்ப நீ என்னடி சொல்ல வர அது சொல்றீ.
நீங்க எல்லாரும் நல்ல குடும்பத்துக்கு யாரும் தேவையில்லை.
ம்
பெரியவங்களா இருக்கிறவங்க பங்கு பிரிச்சு வச்சு, எப்பா உங்களுக்கு வேணுன்றதை எடுத்துக்கங்க, வேணான்றத நான் எடுத்துக்கிறேன்னு மூத்தவனா இருக்கிறோம்.
நான் எங்க அப்பனுக்கு போன் பண்ணி எங்க அங்காளி பங்காளி வர சொல்லி தான் பிரிக்கணும். நீ மனசு மாதிரி விடுறாப்ல.
என்னடி சொல்ற?
அப்படி இது நாலு ஊர் பஞ்சாயத்துக்கு வர குடும்பமா போச்சு.
சொல்லு சொல்லு. இப்ப என்ன சொல்ற சொல்லு.
என்ன சொல்றான்? காலையில சொல்றான்.
ஆஹ் இல்ல இப்ப என்னடி பாகம் பிரிக்கிறதே பாகம் பிரிச்சாகணும்.
என்ன சொல்ற என்ன சொல்றேன்னு ஒரு மணி நேரமா எப்பயுமே பிரியாது.
ஆனா எங்க பங்கு எப்பயுமே பிரியாது. எங்கேயுமே
தண்ணி பிரிச்சா கூட நீங்க பிரிய கூடாது.
நாங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம், பிரியவே மாட்டோம்.
அப்பா ஏன் அண்ணன் தம்பினே இப்படிதான் ஒத்துமையா கட்டி பிடிச்சிக்கிட்டு எப்பயும் ஒன்னா இருக்கணும்.
ஆடாடா, காலையில முனுசாமி வீட்டு குடும்பத்துல பங்கு பிரிக்கிறது காலையில பேசிக்குவோம்.
என்னடி சொல்ற? ஏய் அதுன்றியா? ஏய் இப்ப நீ என்னடி சொல்ற? அது சொல்லு, நீ என்னடி சொல்ல வர?
நீ இப்படி தள்ளி நில்லு.
ம் சரி.
நீங்க எல்லாம் காட்டையோ வேட்டையோ பொண்ணையோ பொருளையோ பங்கு பிரிச்சதை பார்த்துருப்பீங்க.
ஆஹா,
இன்னைக்கு எங்க குடும்பத்துல புதுசா ஒரு பங்கு பிரிக்க போறாங்க.
என்ன?
அத பாருங்க. நீங்க அப்படி நில்லுங்க, நீங்க வாங்க அப்படி முன்னால,
அந்த ம் சரி. ம் எந்தாண்டா?
என்னத்துக்கு ஐயா நீ சொல்லு, எங்க கிட்ட வரான் கைமாரி
டேய் வேற
நீ இப்படி வாங்க முன்னால.
சொல்லு.
அந்தாண்ட போடா.
என்ன ஒரே தாண்டியாம கிட்ட
அப்படியே ஓடியானா அப்படியே வராயா, பாஞ்சாரு பக்குன்னு ஓடியாராயா. ம் சொல்லு, என்னடி சொல்ற?
ஒரு பத்து ரூபா அப்படி மணி பரிசுல வச்சு சட்டி பையில வச்சு வந்து வீட்டுல வைக்கிறான் பாரு.
ஆ அது நான் பேசுறேன். இரு.
நாமள இந்த ஒரு வார்த்தை நீ கேட்டு போ. எதுக்கு இருக்காரு? நம்மளுக்கு வந்து இந்த மெயின் ரோட்ல இருக்கிறது அந்த சிகப்பா மண்ணு இருக்கு பாரு, வண்டல் மண்ணு, அது அந்த ஏரி ஓரமா இருக்கிறது, அந்த பெரிய பெரிய மரத்து வீடு, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இந்த மாங்காய் மரம் தேங்காய் மரம் இருக்கலாம். அந்த கிழ பையன் பணம் பறிக்கிறாங்க. அந்த பக்கம்
அது நம்ம பேசிக்கலாம். நீ கொஞ்ச நேரம் கம்முனு
நம்மள தானே கேட்கிறோம். உங்ககிட்ட அனுப்பாத நாளைக்கு
இப்படி உட்காரு,
பத்து
எப்படிதான் நீ சமாளிக்கிறியோ?
கம்முனு. ஆ சரி சொல்லு.
உங்கள் பூமியின் பாகமும் இருக்கட்டும்,
இருந்து போய் போது பாடி.
அதுக்கு
இந்த பூய் பாஞ்சாலி பாகம் பிரியட்டும். உங்கள் மண்ணின் பாகமும் இருக்கட்டும், இந்த மங்கையால் என் பாகம் பிரியட்டும்.
என்ன சொல்றா? என்ன சொல்றா?
மண்ணின் பாகமோ இருக்கட்டும், இந்த மக்கள் பாகம் பெருகட்டும்.
மங்கையால் பாகம் பிரியட்டும்,
உங்கள் சீம பூமி எல்லாம் இருக்கட்டும், உங்கள் தேவியால் என் பாகம் பிரியட்டும்.
சிவபூமி எல்லாம் இருக்கட்டும், இந்த தேவியால் பாகம் பெருகட்டும்.
சிவபூமி எல்லாம் இருக்கட்டும், இந்த தேவியால் என் பாகம் பிரியட்டும்,
உங்கள் நாடு நகரமும் இருக்கட்டும், இந்த நங்கையால் என் பாகம் பிரியட்டும்.
நாடு
இருக்கட்டும், இந்த நங்கையால் என் பாகம் பிரியட்டும்.
உங்கள் அத்திநகரமும் இருக்கட்டும், இந்த அறுவை பாஞ்சாலி பாகம் பிரியட்டும்.
அத்தினையார் அம்மையிருக்கட்டும் இந்த அருமை பாஞ்சாலி பாகம் பிரியட்டும்.
இந்த அறுவை பாஞ்சாலி பாகம். உங்க நாட்டையோ வெள்ளியோ காசையோ பொண்ணையோ நீங்க பங்கு பிரிக்கிறத பத்தி எனக்கு ஆச்சாமணி இல்லை. நான் அஞ்சு பேர்த்துக்கு போட்டாச்சு. என்ன அஞ்சு பங்கா பிரிக்கிறீங்களா, மூணு பங்கா பிரிக்கிறீங்களா, ஒரே பங்கா பிரிக்கிறீங்களா? என்ன பங்கு பிரிச்சுட்டு உங்க நாட்டை பங்கு பிரிச்சுங்க. ஆனா இந்த பாஞ்சாலிய பங்கு பிரிக்காத இந்த நாட்டுல கோடு போட முடியாது, நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன்.
போடு. அப்படி போடுற அருவாள சக்க போடு
வாங்க அவங்க பங்கு பிரிக்கிறத பார்க்கலாம்.
பாருடா, இவனும் கூட போறாயா?
போட்டானே சவுக்கு.
என்னடா அவள சொல்ற?
ஈர மரத்துல ஆணி அடிச்சா என்ன ஆகும்?
வேகமா இறங்கும், புடுங்க கஷ்டம்.
நான் இப்ப எப்பேற்பட்ட ஆணி அடிச்சுக்கிறேன் பாரு.
நல்லா ஆறு ஆணி அடிச்சுங்க.
ம் ஆரஞ்சு
போடு.
போடுறா.
இப்ப போடு.
ஏய், அவன் எங்க போறாப்ப?
ஏய்
ஆ
ஊம பையன் தரு அவன் தடுக்க கை பிடிச்சிட்டு போறான்.
ஆ அவனுக்கு
அடி வந்து வந்து வந்து
பங்கு பிரிப்பாங்க.
எவன் ஓடி எவன் ஓடி போட்டு வந்தான்? அங்கே வந்து வளையாத வில்லை வளைத்து உன்னை கரைப்பிடித்தவன் யார்?
வளைத்து
ஏய் டேய் டேய், அங்க டீ, அங்க டீ வாங்க. டேய், அங்க குடு, அங்க பையன் குடு.
ஏய் ஏய் கம்முன்றாய்.
டேய், அங்க போறாங்க. பரம விடுறா. குடு அங்க. ஃபீல் பண்ணாங்க. ஐயா, இவன் என்ன தூக்கிட்டு போறான்? பல்ல தூக்கிட்டு டேய். அங்க குடு, அங்க குடு. அடே, வாங்கிட்டு போ உள்ளார. அங்க ஆளு, நீ அங்க வேலை இருக்குது, நீ என்ன குடுத்துட்டு போற?
பாஞ்சால தேசத்திலே சென்று வளையாத வில்லை வளைத்து கரம் பிடித்தவன் நான். என்ன அந்த ஊம பையன் கை பிடிச்சிட்டு போறேன்?
பத்தியாமல
ஆ.
போடு.
யா போட்டாரு. யா போட்டாரு. யா போட்டாரு. யா போட்டாரு.
அம்மா.
ஓய் அடி ஓய்.
உடம்பு சரியில்லாத எப்படி போய் எட்டு வர நெஞ்சு அடிக்கிறாங்க.
எனக்கு தான் நான் சொல்றேன்.
யாரையா சொன்னா?
எனக்கு ஏமாட்டியா?
இரு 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 இரு.
எனக்கு தான் சொந்தம். எனக்கு தான் நீ சொந்தம். தண்ணி கொண்டு வந்து குடுறான்.
பாஞ்சாலி பாகப்பிரவன் ஆடுறான்னா இவன் பாஞ்சாலி துயில் உரிமை விடுறான்டா.
இல்லடா கண்ணு, நீ எனக்கு தான் சொன்ன.
என்ன சாவடிக்கிறதுன்னுக்கிறியா?
நீ எனக்கு தான் சொன்ன. தண்ணி கொண்டு வந்து குடுறா.
இல்ல இல்ல, நீ அந்த வார போட்டு வச்சுக்கிறேன்.
தண்ணி கொண்டு வந்து குடுறா. நீ எனக்கு தான் சொந்தம். அவன் என்ன கேக்குறான்? போற போட்டவையா ஓ எலி ஒக்கலி ஓ கொண்ட போற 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 போட்ட போற போறவையா.
போடா கரிசாச்சி. போடா போடா போடா. ஏன் பண்ணிட்டா ஏன் பண்ணிட்டா புடுங்கிருந்தாங்க நீ பாஞ்சால தேசத்துல புடுங்கிறது அப்பேற்பட்ட வளையாத வில்ல
என்னது என்னது என்ன பண்ண? என்ன பண்ணான
நான் என்னன்னா
வளைத்து நான் கரம் பிடித்தேன்.
சொல்லு.
என்ன உங்க ரெண்டு பேர்த்து பாகம் ஒண்ணு நீங்க இப்ப என்ன ஓயால உக்காலன்ற
செத்தா கூட அவன் படுத்துக்கிட்டு நாம போக கூடாது.
இனிமே அவன் இனிமே அவன் முகத்துல போய் பாரு.
நம்ம முகத்துல அந்த பொட்ட பையன் முடிக்கும்.
இவன் தம்பியால போற ஒக்கல
உக்கால ஓயின்னு கேளு.
போடா உக்கால போய்.
போற வாயடி ஒக்கலி ஒக்க போற ஒக்கல.
நீ அவன் ஆயாலையும் போட்டு இருக்காளா?
நீ எனக்கு தான் சொன்ன. அவன் கேட்பானா?
கேட்க பயந்துக்கிட்டு தான்
ஒக்கல
ஏய்,
சும்மாக்கிறான்.
பயந்துகிட்டு இல்ல. நீ எனக்கு தான், நீ எனக்கு தான் நீ சொந்தம்.
வேற ஊர்ல இருந்தா கேட்பான். ஆயா காய்ச்சி
நீ எனக்கு தான் நீ சொந்தம்.
நாளைக்கு போட உங்க அம்மா வாரி வாரி விட மாட்டாங்க.
உங்க மாமன் என்ன சாவடிக்கிறாண்டி என்ன?
நீ எனக்கு தான் சொந்தம்.
நீ போய்
நீ
எவனுதான் ஓத்து பேத்தானோ என்னமோ தெரியல.
கை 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 வைக்கிற மாதிரி, கை வைக்கிற மாதிரி.
கருமாந்திரையா என்ன?
போறா போறா போறா. நீ எனக்கு தான் சொந்தம்.
ஐயோ, என்னை சாவடிச்சு நடக்குது. நான் என்ன ஐயா,
நீ எனக்கு தான் சொந்தம். தண்ணி கொண்டு வந்து கூட, தண்ணி கொண்டு வந்து குடுறது, தண்ணி கொண்டு வந்து
தாளத்துல
போறாரு.
புடுங்கிறத அன்னைக்கு அன்னைக்கு புடுங்கிறத பாஞ்சால தேசத்துல வளையாத வெள்ளை வளைத்து அந்த மச்சத்தை அழித்து பாஞ்சாலியை கரம் பிடித்தவன் நான்.
என்னது சொல்லு, என்னது சொல்லு. ம்
அன்னைக்கு புடுங்கிறது நீயே.
அதுவும் நியாயம் தான்.
சோறு நான் அவ்வளவு திம்ப
இந்த ஆளு போய் அங்க வில்ல வளைச்சு அந்த அம்மாவை கொண்டுகிட்டு வந்த பிறகுதான் இந்த அம்மா உனக்கு பொண்டாட்டி.
வளைத்து ஆ போட்டாச்சு.
அப்படியா
இந்த ஆளு இல்லைன்னா உனக்கு எங்க மயிர் புடுங்குது பொண்டாட்டி?
அப்படியா? இப்ப வந்து அதுவா சொல்லுவோம் பாரு. இப்ப சொல்ல வர்றான். இப்ப அவனா சொல்லுவான் பாரு.
ஆ
அவன் சொல்லு, அவனை என்னமா சொல்லு, அவன் என்னமா கூப்பிடுறான் பாரு.
கண்ணு பொண்டாட்டி.
போ சொல்லு, தண்ணி கொஞ்சம் குடுறா குடிக்க
யாருக்கு உனக்கா?
பாஞ்சாலி சொல்லு, எனக்கு தான் சொந்தம்னு சொல்லு அவர்கிட்ட.
அதாவது முருகா,
ஏய், நான் ஏதாவது பேசிடுவோம். அப்புறம்
சொல்றான் சொல்றான்.
அவங்க ஊரு நீ அம்மா கதையெல்லாம் பண்றான் பாரு.
சொல்லு
சாவடிச்சிருவான் இந்த மனுஷனை.
ஒருத்தவனை முத்தி வச்சு விட்டா என் வரல
நாளைக்கு உன் பொண்டாட்டி
ஏய், அப்ப நீ யாரு? கமலகாணி கமலகாணி தான் இருக்குது.
ஆயிருட்டா.
சொல்லு சொல்லு, என் பெருமையை சொல்லு.
அதாவதுடா, உனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு கூலி?
ரெண்டாயிரத்தி நூறு
அப்ப முப்பது நாளைக்கும்
அறுபத்தி மூணாயிரம்
அறுபத்தி மூணாயிரத்துல மூணாயிரம் நம்ம குடும்பத்துல கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு போதும்.
போது. என்ன பண்ற?
மீதி அறுபதாயிரம் ஆறு மாசம்னா எவ்வளோ ஆச்சு?
ஓ கட்டக்காரரா மணி மணிக்காரரா? ஆ மணி இருக்காரா இல்லையா கேக்குறாரு. என்ன பண்ணலாம்? நீ விடிய விடிய
நான் தாண்டாப்பா மணி, நான் இருக்கிறேன்னு சாவல.
இல்ல இருக்காரா இல்ல பூட்டாரான்னு கேக்குற.
டே,
சரி,
ஆறு மாசத்துக்கு எவ்வளவு?
அது ஆறு மூணு பதினெட்டு முப்பத்தாறு மூணு லட்சத்தி அறுபதாயிரம்.
ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. ஆமா, அறுபதாயிரம் செலவு போனாலும் மூணு லட்சத்தை
ஆ
ஆனா கேக்குறது நல்லா தான் இருக்குது.
வச்சுட்டாக்கா அது ஒரு லட்சம் வட்டி வரும்.
மனைவி பத்தி கேள்வி
நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆமா.
பொருளை சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, வச்சு பாதுகாப்பா இருக்கணும்.
ஆ
இப்ப காடு இருக்குதுன்னா இப்ப விற்கிற விலைக்கு காடு வாங்க முடியாது.
ஆ ஆமா.
இப்ப நம்ம கோயிந்தம் கூட என்னமோ ரெண்டு ஏக்கரை மூணு ஏக்கரை வாங்கினதா கேள்விப்பட்டேன், இருக்கட்டும்.
ஆ ஆ ம்.
ஆனா நம்ம அப்பா அம்மா விட்டது காகானியா இருந்தாலும் அதை வச்சு பிழைக்கணும்,
இப்ப அந்த ரெண்டு ஏக்கர் இந்த பங்குல பிரிஞ்சிரும்ல கணக்குல, என்ன சும்மா விட்டுருப்பாங்களா?
வித்து பொறுக்கி தின்னக்கூடாது இல்லையா?
ஆ ஆ
அதே மாதிரி முனுசாமி சொத்து சம்பாதிச்சு வச்சுக்கிறான்.
ஆ
இவன் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நான் நாளைக்கு தான் பங்கு பிரிக்கணும்.
ஆ ஆ
அப்படி பொருளை சம்பாதிச்சது இந்த மனுஷன், ஆனா பாதுகாப்பா பிரிஞ்சு இந்த ஆம்பளையா
நான் என்ன ஆம்பளை பெருமை சொல்லு? பாக்குற சக்காத்துல மூக்கு மேல வேலை வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி சொல்லு சொல்றி.
என்ன ஆம்பளை பெருமை சொல்லுடி?
ஆ நீ சொல்றி.
எங்கேயோ கருத்த ஊரமேஞ்சோல கொண்டு வந்து இங்க விட்டு விட்டு அட கடவுளே. முருகா, படியால திருடுறவன், மாடுல முட்டுற மாடு, பொண்டாட்டில ஊற மேறவ, அவ இருந்தா அந்த குடும்பம் நீ அம்மா தான் முன்னுக்கு வரணும்னு நினைச்சாலும் அந்த குடும்பம் குட்டிச்சவரா போடும்.
ஓ ஆ ஆ ஆ ம். ஆமா ஆமா.
பொண்டாட்டியில மட்டும் இடம் விட்டு இருக்க கூடாது.
ஆ கண்டிப்பா.
அந்த மாதிரி இங்க வா, டீ குடிச்சு விட்டு செம்பா போறான் பாரு கணக்கு டீப்பான்ட்டு.
ஆ
அப்படி பொருளை பாதுகாப்பாத்தன்ட்டு இவர்
ஆ
நான் நான் நான்
என்ன ஆம்பளை பெருமை நாலு பேருக்கு கேட்கற மாதிரி சொல்லு.
எட்டாவது குருபரிச்சு வனத்துல பாரிசாத மலர் வேணும்னு இதை கொண்டு வந்து கொடுத்தாரு.
இந்த மலர் இந்த மலர் இங்க கேட்டா ஏன்டா போய் போற?
இந்த ஒரு பூக்கு அம்மா பாடுபட்டா என்ன ஆம்பளையா?
மணிமாறனை கொண்டு இந்த மலரை கொண்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கு பிற்பாடு மச்ச நாட்டிலே சுதேசனுக்கு பணிவிட வேலை செய்த போது பத்தாயிரம் சிங்கமல படைத்த கீச்சகன் என் அழகை பார்த்து என்னை கற்பு அழிக்கணும்னு துரத்திக்கிட்டு வந்தான்.
ஆ ஆ ஐயோ கேக்குறேன்.
என் கற்பு அழிக்கணும்னு வந்த போது அந்த நேரத்துல அவர் ஐயர் வேஷத்துல இருந்தாரு, இவர் பேடி வேஷத்துல இருந்தாரு.
ஆ அண்ணா. ஆ போய் வாங்க.
யாராருக்கிட்டே போனேன், கத்தன கதறினேன்,
ஆ
ஆமா
யாராலையும் காப்பாற்ற முடியல.
ஆ
முடியல.
ஆனா என்ன ஆம்படையான் தான் காப்பாத்தினாரு.
யாரு?
அன்னைக்கே சக்காத்தி அப்படியே தூக்கு மாதிரி செத்து போயிருப்பான்.
நான் தான் காப்பாத்துறேன்.
அவன் கெடுத்திருந்தான்.
நான் தான் காப்பாத்துறேன்.
அதான் சொல்ல சொல்லு நாலு பேருக்கு கேட்கற மாதிரி.
ஏண்டா டேய் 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 யாரம்மா வயசான ஒண்ணு பாக்குறான், அப்படியே மெரிச்சிருவோம்.
இங்க வாங்க, இங்க வாங்க. இரு.
ஏய்
கம்முன்னு உட்கார்றா.
டீ வேணுமாண்டா ஒண்ணு?
உட்கார், அப்படியே போய் கேளா. டேய் இங்க பாருடா, இங்க பாருங்க.
ஆ ஆ ஏங்க
பத்தாயிரம் சிங்கம் படைத்த கீச்சகன் இவனுடைய கர்ப்ப சூறாட வரான்.
அதான் அப்படிதான் நினைக்கிறேன்.
வேகமா தட்டா.
அவன் எப்படி இருக்கிறான்?
ஆ ஆ போயிட்டாங்களா?
எங்கடா போனான்?
ஏய் நொல்லையா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா,
ஏய் அப்பா ஏய் தருமரா
ஏண்டா டேய்?
கொஞ்சம் பேசணும்னு ஏதோ கூப்பிடுறான்.
இல்ல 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 இல்ல, அவன் எப்படி இருக்கிறான்? ஐயர் வேஷத்துல இருக்கான். இவன் இவன் ஐயர் வேஷத்துல இருக்கான்.
ஏன் ஆம்பளையா தானே? என் ஆம்பளை ஐயர் வேஷத்துல தான் இருந்தாரு.
இவன் எப்படி இருக்கிறான்?
பேடி ஆ
வேடி. அந்த யுத்தனுக்கு நடின கத்து கொடுக்குறான்.
எப்படி எப்படி ஆ போடு.
எப்படி கத்து கொடுக்குறான்? தகுதாஜன
போடா போட்டு போடா போட்ட பையன்
போன கரிசட்டி
அந்த யுத்தருக்கு நடினு கத்து கொடுக்குறான்.
நாடிதான்
இருக்க மணலூர்ல ரெண்டு ரூபாயா
ஏய், ஏன் இங்க வரீங்க?
முதுகே போடுறாங்களே.
ஏய், அந்த யுத்தருக்கு நடினு கத்து கொடுக்குறான் இவன். நான் எப்படி இருக்கிறேன்? பலாயனக ஆயிரக்கால் வெள்ளக்கால் மண்டபத்திலே ஏய் மறுபடி இந்த கீச்சகனை அனுப்பி நயம் பட வர வச்சது.
ஆமா அனுப்பி
ரெண்டு காலு தூக்கி வரிக்கிறான். அப்படி வாசம் வரல.
ஐயோ
பிடித்தார் அவனுடைய காலை ரெண்டாக கிழித்தான். மாவா பேசஞ்சி பந்தாங்க உருட்டி மீசி பிடிக்கிறான்.
அன்னைக்கு எல்லாம் எம்மா பாடுபட்டு இந்த சக்காத்தை காப்பாத்துறதுக்கு எம்மா பாடுபட்டான்.
ஏய், இங்க வரீங்க.
இல்ல
எட்டாவது குருபிடிச்சு இந்த மலர் எனக்கு வேணும்.
அடிக்க அடிக்க
இது போட்டுக்கோ. இந்த மலர் எனக்கு வேணும்னா ஏய்,
அதுக்கு என்ன?
ரெண்டு
பகீர் எகிரி குதிச்சேன். மணி மாலை ஓடி வந்தான். எடுத்தா என்னுடைய கதைய ஒரே அப்படியே அடி அவன். ஒரே அடி. என்னை விட்டுறாயப்பா. அந்த மணி மலனை கொண்டு இந்த மலர் கொண்டு வந்து கொடுத்தது நான்.
அத சொல்லு.
அட மலருன்னு வேலை கொடுத்தா குண்டமா இருந்தா அவனே அழகு சொல்லிட்டு இருப்பான்.
சரி ஆம்பளை எல்லாரும் கேக்குறாங்க.
மலருன்னு வேலை கொடுத்துருக்கான். போன கரிசட்டி.
இல்ல இல்ல எல்லாரும் நிறைய சாப்பிடுறாங்கன்னு அரக்கு மாதிரி இருந்தாலும் சாப்பிடாடுவாங்க.
என் வாய மூடி ஒத்தமா கொஞ்சோண்டு தாண்டி சொன்னான்.
அட மக்கால ஓடி
தின்னதுனாலதான்
அரியலூர்ல இலை போட்டு உக்காந்துருக்கிற இவன் ஒண்டியே தென்னாண்டி அறுபது.
ஏய் அது போல சாப்பிடுறாங்க. அரக்கு மாளிகை பத்தி ஏறி சாப்பிட போயிருப்பாங்க. அண்ணன் தம்பி நாலு பேரும் அண்ணனையும் சேர்த்து தோல் மேல அவங்க அம்மாவோட இடுப்பா தூக்கிட்டு வந்தது யாரு?
நான் நான்
அது போல சாப்பிட்டு பலம் இருந்ததுனால தானே.
நேற்று இரு, நேற்று ஆர்கே சாருக்கு இங்க ஆக்கி போட்டுவிட்டு அங்க வந்து இவனுக்கு சோறு எடுத்து வச்சான்.
ஒரு மயம் பூ.
எம்மா சோறு தான் தின்னான்னு எடுத்து வச்சிருந்தான். ஆட்டுக்கறி ஆக்கியிருந்தாங்க ஒரு கடை வெட்டி.
நேத்து அதே தான் ஆட்டுக்கு.
அதில் கறி எடுத்து வச்சிருந்தான்.
நைட் எத்தனை மணிக்கு வந்தான்?
ஒரு மணிக்கு
ராத்திரி ஒரு மணிக்கு
ஒரு மணிக்கு வந்து பண்ணு சவுத்து கம்முன்னு நான் தாங்க வச்சுட்டு இருந்தான். போடி எவன் யாரு கொடுத்தா?
நான் உனக்கு கறியும் சோறு எடுத்து வச்சிருந்தான்.
போடி
எவன் சாண்டை குடிக்க வந்து
ஒரு மணிக்கு பாவம் போய் மெத்தல படுத்துட்டா.
போடி போடி. அதனால ஒரு மாய பூ வாங்கி கொடுத்த. டேய் டேய் இரு.
டேய்
என்ன பக்கத்துல நிக்கிறா? நவரா டேய் நவரா இடையா.
ஏன் பொண்டாட்டியா?
அடி போட்டு நிக்கணும். அடி போட்டு நிக்கணும்னா என்ன?
நீ போடாமல அடி.
நாய்
அவன் பக்கத்துல இவன் இடிச்சுக்கிட்டு நிக்கிற.
இங்க பாரு, இங்க பாரு.
டேய் நவரா இடையா.
வேணாம்.
அடி போட்டு நிக்கணும். நவரு.
உனக்கு எம்மா வேண்டுமே கூட்டிக்க.
டேய் கம்முன்னு கொஞ்ச நேரம். ஒன்னு ரெண்டு மூணு. வாடகை வாடகை. எத்தனை அடியா?
மூணு மூணு அடி.
எத்தனை அடியா? ஆ, அதே போல மூணு அடி தான் அங்கேயும்.
நாளா என் பொண்டாட்டி மேல கைய வச்சா போடாட்டு போடுவா.
டேய் கம்முறா.
நீ நீ அம்மா குத்து குத்துற.
டேய் மூடுறா.
சரியா?
ஒன்னு ரெண்டு மூணு ஒடியாத தேங்காய்.
என்ன மாதிரி நாயஸ்தந்த ஜவுளி குப்பத்துல எவனும் கிடையாதுடாப்பா.
ஆமா,
அது மூணு அடி அங்கே நில்றா.
இது எத்தனை அடி?
மூணு அடி, அதுவும் மூணு அடி அங்கே நில்றா.
மூணு அடியா? இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன
கவுளி குப்பத்துக்கு இவரே வந்து மணிகர் ஆகிடுங்க.
இந்த மூணு அடியில நீ இல்ல, அந்த மூணு அடியில நான் போய் நின்னுக்கிறேன்.
ஐயோ, இப்ப நீ நாலு ஏக்கர் ரிஜிஸ்டர் பண்ண போறாத சும்மா கடத்த மானம் கட்ட ஜாதிவ.
வாயை மட்டும் கெஞ்சாயா.
அண்ணன் அண்ணன்
நான் என்னன்றேன், ராமதாஸ் தான் இந்த எனக்கு தருமர் ஆடுறது இந்த நாடகத்துல. பாலப்பட்டார் ஆடுவார், மணிகர் ஆடினாரு, பழனியாவர்த்தார் தருமர் ஆடுவார், எல்லாம் போய் இப்போ கோவிந்தம் தான் எனக்கு ஆம்படியா வருஷம் ஆடிட்டு வரும்.
ஆ ஆ ஐயோ, என்னடி கடத்துல இப்படி வந்து விடுறீங்க?
இல்லை வேம ஆடுறது மணிகாரர் ஆடினாரு.
வீம வீம அண்ணதெல்லாம்
ஆனா எனக்கு இந்த நாடகத்துல அடி போட்டவன்லாம் போட்டானு சுருக்காட்டுக்கு. இவன் இப்ப அடி போட்டுக்கிறான், இவன் எப்ப போவானோ?
ஏய் மூணு ட்ரிப் போயிட்டு வந்துட்டேன்.
எங்க என்ன
இனிமே நான் போக மாட்டேன்.
நான் சொல்ல சொல்ல நீ தெம்பாதான் கேக்குற. நான் என்னன்றேன்,
சொல்லு சொல்லு.
ஆ,
பங்கு பிரிக்கணும்னா எங்க அண்ணன் கண்ணன் வராத நாட்டை பங்கு பிரிக்க முடியாது.
யாரு?
எங்க அண்ணன் கண்ணன்
யாரு?
ஆறா தூத்துக்குடி.
அண்ணா, அடடடடடடடடடடடட.
தம்பி
ஏறா அடிடா ஆளுக்கு ரெண்டு அடி.
தட்டி கட்டி வந்துட்டா. என்ன
பிஞ்சு புடும்.
டேய் சாமி பேருடா. டேய் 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 சாமி பேரு.
இப்பதான் ஓன் பங்கு என் பங்கு ஒண்ணு இல்லடா, ஓயால பொண்டாட்டின்னாங்க.
விகேசி செருப்பு
இப்ப அண்ணன் தம்பின்றாங்க.
டேய் சாமி பேருடா. டேய்
அல்ல நானும் சாமி தான்.
சாமி பேர் தான்
டேய் எனக்கு ஏன் தெரியுமா கோவம் வந்தது?
என்னண்ணா
அவ என்ன சொன்னா, இந்த நாட்டை பங்கு பிரிக்கணுமாண்ணா, என்ன பங்கு பிரிச்சுட்டு அப்புறமா பங்கு பிரிக்கணும்னு சொன்னாலா?
பிரிக்கணும்னா உண்மைதான்.
நீ யாரோ சொன்ன எந்த வக்கால வேண்டி வந்து பங்கு பிரிப்பான் நீ சொல்லியா?
பங்கு பிரிப்போம்.
அப்புறமா தான் வாயாடி ஒக்கலன்னு நீ கோச்சிக்கிட்டியா?
என்ன நான் கோச்சிக்கல, நான் ஓயாளி உக்காந்து ஒண்ணு கேட்டா நீ கோச்சிட்டியா?
இல்ல அண்ணன் தம்பியா
அத பத்தி நீ ஒண்ணு கோவப்பட வேணாம்.
நடுப்பா பொண்டாட்டி ஒரு மாசம் கூட போய் அவங்க அப்பா இருக்கட்டும், நான் போய் அவருக்கு ஆக்கி கொடுத்துட்டு தண்ணி வாங்கி கொடுத்துட்டு
ஆக்கி போட்டுட்டு அவன் நொட்டிட்டு வந்துடுவான். உன் பொண்டாட்டி அனுப்புடா.
ஏய் ஏய் தம்பி, டேய் அதான் நீ கோச்சிக்கல.
சொல்லுங்க. நான் கோச்சிக்கலண்ணா.
அண்ணன் தம்பியா தான் இப்படிதான் பேசணும்.
இப்படிதான்
அப்புறம் விட்டு கொடுத்தாதான் குடும்பம் கிடையாது.
ஆமா, அண்ணன் தம்பியா இருந்தா இரு இரு, அண்ணன் தம்பியா இருந்தா
ஏய் இப்படிதான் பேசிக்கணும், இப்படிதான் திட்டிக்கணும். ஆனா வந்து ஒன்னா கூடிக்கணும்.
காலையில பாத்து.
அப்படி இருக்காதா? அப்படி அந்த எடப்பைய வந்தாலும் நம்ம சிம்மாதனத்துல அமர்ந்து, எப்படியா நம்ம சிம்மாதனத்துல அமர்ந்து காலு மேல கால் தூக்கி போட், எப்படியா காலு மேல கால் தூக்கி போட், ஓ ஹோய் கண்ணா, ஓ ஹோய் கிருஷ்ணா, ஆ அப்படி கூப்பிடணும்.
வந்தாலும் அமர்ந்து காலு மேல கால் தூக்கி போடு. ஓஹோ கிருஷ்ணா. ஆ
நீ வந்து நம்மளுக்கு வண்டி ஓட்டினாரா நம்ம மாமே அப்படி என்று நீ பல்ல வச்சுக்கிட்டு கொல்ல கட்ட பையன் போயிடாத.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஆ சரியா?
ஓ, அவருக்கு ஒண்ணும் இல்ல, உனக்கு பதினெட்டு நாளா வண்டி ஓட்டினாரு எங்க அண்ணன்.
ஆ பதினெட்டு நாள் வண்டி ஓட்டாடா.
ம்,
அடி சோத்துட்டு ஓட்டுனா அந்த வீட்டு கட்ட என்ன போய் பாரு.
தீனிக்கு ஓட்டுனா தேரு. அந்த தீனி எதுக்கு ஓட்டுனா தேரு? அங்க இருந்து வரக்குள்ளே போன் பண்ணுவான். எப்பா அர்ஜுனா வாங்கி அள்ளிட்டு சொல்லு, நல்லா ஒரு மூட்டை அரிசி வேக வாங்கிட்டு வா, பால் வாங்கிட்டு வா,
வரும்போது பல்லு குச்சி வச்சுக்கிட்டே விளக்கிட்டே வருது.
அதாவது இரு இரு சனியை முடிச்ச நார கெளுத்தி மீனை முழுங்கிட்டான்.
தயிர் வாங்கிட்டு வா, மோர் வாங்கிட்டு வா.
நாரை ஏரிக்கரையில உட்காந்துருந்தா அசரை மேய்ஞ்சதுன்னா முழுங்குனா உள்ள போடும். அந்த நாரைக்கு கெட்ட நேரம் வந்து அசரை கிடைக்காது, கெளுத்தி மீன் கிடைக்கும். அதை எடுத்து முழுங்கிச்சுன்னா தொண்டையில முள்ளு மாட்டிக்கும்.
ரெண்டு பக்கம் மாட்டிக்கும்.
அது ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு அதே கதி அது செத்து போகும் அந்த நாரை.
ஆமா.
என் ஆம்படியாங்க இப்ப கெளுத்தி மீனை முழுங்கிக்கிறானுவ. இன்னைக்கு விடிய விடிய உனக்கு டீ வாங்கிட்டு வரியா?
இங்க வா, இங்க வா.
என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற நீ?
இல்ல இங்க வா. நீ என்ன கெளுத்தி மீன் கிளுத்தி மீனாங்கிற? இங்க பார். ஏய் வரங்க, இங்க பார்.
என்ன சொல்லுண்ணா?
உனக்காகில பதினெட்டு நாள் சண்டை வரைக்கும் வண்டி ஓட்டினா புண்டத்தை எவ்வளவு எவ்வளவு தின்னா உங்க அண்ணன் புயிட்டுக்கிட்டு வருவான் பாரு.
ஆமா.
ஏய், பதினெட்டு நாள் சண்டை வரைக்கும் உங்க அண்ணன் என் மயர் கூட புடுங்கிறது கிடையாது.
நைட்டு கூட வாங்கி கொடுக்கல பொண்டாட்டி மாறியா.
வந்தா வருத்தப்பட்டு போடி உங்க அண்ணன். வர நம்ம.
ஏ கோவிந்த கோபால கண்ணா, உன்னை கோரியால அண்ணா. கோவிந்த கோபால கண்ணா,
ஏ கோவிந்தா கோவிந்தா, ஆதி நாராயணன் தர்பார்.
ஏ கோவிந்த.